மாவீரர் நெப்போலியன் ஒரு நூலகம் வைத்திருந்தார். அதில் ஏராளமான நூல்கள் இருந்தன. அந்த நூலகத்தில் ஒரு Tamil நூலும் இடம்பெற்று இருந்தது. அந்த நூல் எந்த நூல் தெரியுமா? ராவணனைப் போல் இல்லாது பெண் ஆசையை நீக்கு, கேட்பார் பேச்சை கேட்டு நிம்மதி இழந்த கைகேயை போல் இருக்காதே, கூனியைப் போல் சிண்டு முடித்து விடுபவர்களிடம் எச்சரிக்கையாக இரு, முடிந்தால் அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து விலகியே இரு, நண்பனுக்காக உயிரையே கொடுக்கும் ஆஞ்சநேயனை போன்று குகனை போன்று நண்பர்களுடன் நட்புக்கொள், நீயும் நண்பர்களிடம் உண்மையாக இரு, லட்சுமணனைப் போல பரதனைப் போல நீயும் சகோதரர்களிடம் ஒற்றுமையோடு அன்போடும் இரு, கஷ்டங்களை மனதில் தாங்கினாலும் அமைதியாக இருந்து தன் குடும்பத்தில் இருக்கும் யாவருக்கும் தொல்லை தராமல் இருந்த ஊர்மிளாவை போல் இரு, ராமரை போன்றும் சீதையை போன்றும் சோதனைகளை தாங்கி சாதனை செய். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலும் அறிவுரைகளையும் சொல்லும் இந்தியாவிலேயே புனித காவியமான கம்பராமாயணம் என்கின்ற புத்தகத்தை மாவீரர் நெப்போலியன் தன் நூலகத்தில் வைத்திருந்தார். அவர் வைத்திருந்த ஒரே Tamil நூல் நம் கம்பராமாயணம் மட்டும்தான்.